திருப்புகழ் 315. கறை இலங்கு உக்ர சத்தி தரிக்கும் சரவணன் சித்தத்துக்குள் ஒளிக்கும் கரவடன் கொற்றக் குக்குட அத்தன் தனி வீரக் கழலிடும் பத்மக் கட்செவி வெற்பன் பழநிமன் கச்சிக் கொற்றவன் மற்றும் கடக வஞ்சிக்குக் கர்த்தன் எனச் செந்தமிழ் பாடிக் குறையில் அன்பு உற்றுக் குற்றம் அறுப்பும் பொறைகள் நந்த அற்ப புத்தியை விட்டு என் குணம் அடங்கக் கெட்டுக் குணம் மற்று ஒன்று இலதான குணம் அடைந்து எப்பற்றுக்களு மற்றுங் குறியொடும் சுத்தப் பத்தர் இருக்கும் குருபதம் சித்திக்கைக்கு அருள் சற்றும் கிடையாதோ பிறை கரந்தைக் கொத்து பணி மத்தம் தலை எலும்பு அப்பு கொக்கு இறகு அக்கம் பிரமன் அன்று எட்டற்கு அற்ற திருக் கொன்றையும் வேணிப் பிறவும் நின்று ஒக்கத் தொக்கு மணக்கும் சரணி அம் பத்மக் கைக்கொடி முக்கண் பெறு கரும்பு அத் தக்கத்து அருள் நல் பங்கய வாவி திரைகொளும் சித்ரக் குத்து முலைக் கொம்பு அரியும் அம் தத்தை கைக்கு அகம் மொய்க்கும் திரிபுரை செம் பட்டுக் கட்டு நுசுப்பின் திருவான தெரிவை அம் துர்க்கி சத்தி எவர்க்கும் தெரிவரும் சுத்தப் பச்சை நிறப்பெண் சிறுவ தொண்டர்க்குச் சித்தி அளிக்கும் பெருமாளே. குணம் அடைந்து எப்பற்றுக்களும் மற்றுங் குறியொடும் சுத்தப் பத்தர் இருக்கும் குருபதம் சித்திக்கைக்கு அருள் சற்றும் கிடையாதோ திருவான தெரிவைஅம் துர்க்கி சத்தி எவர்க்கும் தெரிவரும் சுத்தப் பச்சை நிறப்பெண் சிறுவ தொண்டர்க்குச் சித்தி அளிக்கும் பெருமாளே. பிறை சந்திரன் திருநீற்றுப் பச்சை கொத்து பாம்பு ஊமத்தை கபால எலும்பு கங்கை நீர் கொக்கின் இறகு ருத்ராக்க மாலை நான்முகன் அக்காலத்தில் எட்டுவதற்கு அரிய அழகான கொன்றை என்னும் இவற்றையெல்லாம் அணிந்த சடை பிறவும் விளங்கி ஒன்று சேர்ந்து கூடி மணம் வீசும் திருவடியை உடையவள், அழகிய தாமரை போன்ற கைகளை உடைய கொடி போன்றவள், மூன்று கண்களை உடைய கரும்பை போன்றவள், அந்த தக்க பொருளை அருளும் பெண், நல்ல குளத்து தாமரையையும் வென்று அடக்கும் அழகிய குத்திட்டு விளங்கும் கொங்கைகளை உடைய கொம்பு போன்றவள், அழகிய கிரி பொருந்தியுள்ள திரிபுரை, செம்பட்டு ஆடை உடுத்திருக்கும் இடையை உடைய அழகுடைய மங்கை, துர்காதேவி, சக்தி, எவர்க்கும் தெரிவதற்கு அரிய தூய்மையான பச்சை நிறம் கொண்ட பெண் ஆகிய உமையம்மையின் மகனே, அடியார்களுக்கு வீடு பேற்றை அளிக்கும் பெருமாளே, இரத்தக்கரை விளங்கும் உக்கிரமான சக்திவேலை ஏந்திய சரவணபவன், உள்ளத்தில் ஒளிந்துள்ள திருடன் கரவடன், வீரம் வாய்ந்த கோழிக்கொடி கொண்ட கையன், நிகரில்லாத கழலை அணிந்த தாமரை போன்ற திருவடியை உடையவன், சர்பகிரியினன், பழனியின் மன்னன், காஞ்சியின் வீரன், மேலும் கைகளை அணிந்த வஞ்சிக் கொடி போன்ற வள்ளிக்கு கணவன் என்று இப்படியெல்லாம் செந்தமிழ் பாடல்களை பாடி குறைவில்லாத அன்பு செலுத்தி குற்றங்களை விலக்க வல்ல பொறுமை குணம் சிறந்து மேம்பட அற்பமான அறிவை ஒழித்து எனக்கு இப்போதுள்ள தீய குணங்கள் எல்லாம் கெட்டு வேறு குணம் இல்லாததான குணத்தை அடைந்து எவ்வகையான பற்றுக்களையும் நீக்கியும் கடவுள் இலக்கு ஒன்றையே எண்ணும் தூய அன்பர்கள் உள்ள பெருமை பொருந்திய ஞான ஆச்சாரிய நிலை எனக்கு கைகூடுதற்கு நின் திருவருளானது எனக்கு கிட்டாதோ? எனக்கு கிட்ட வேண்டும், அருள் புரிய வேண்டும் என்றவாறு.